Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளுக்கான ஒரு தேடுதல் முயற்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Great Eastern Shipping Company. ஆக்சுவலாக நான் என்னுடைய priority Nifty fifty, Nifty next, என்னுடைய ஆர்டர் வந்து Nifty fifty, next next fifty, அப்புறம் மிட் அண்ட் ஸ்மால் கேப் அப்படி தான் நான் போகிறதா இருந்தேன். பட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து இதை கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நமக்கு இது ப்ரையாரிட்டி கொடுத்து இப்போ நம்ம பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலில் இவன் வந்து ட்ரேட் ஆகி ட்ரேட் க்ளோஸ் ஆகிருக்கிறான். இப்போ இவன்ட்டு ஒரு பியூட்டி பார்த்தோம்னா, இவனோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்துக்கு மூணு டிவிடெண்ட் கொடுக்குறான். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நம்ம பார்த்தோம்னா கூட வருஷத்துக்கு மூணு டிவிடெண்ட் கொடுத்துருக்குறான். அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக தான் இருக்குது. அவங்க ஆயில் வந்து கப்பல், ஆயில் டேங்க், ஆயிலுக்கும் கேஸுக்குமான இது வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சரி, இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டல் பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து பதிமூணு புள்ளி ஒம்பது இருக்குது. ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனோட நெக்ஸ்ட் இயருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு போட்டிருக்கிறாங்க. பதினாறு பெர்சன்ட் சப்சிக்வெண்ட்டாக சர்ப்ரைஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. அப்படி வரும்போது இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது இரநூறுக்கு மேலே போகும். சரி, இப்போ அடுத்தாப்புல நம்ம வந்து ஆனுவல் ரிசல்ட்டுங்கிறதுனால நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கிறோம். புக் வேல்யூக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, அதை தொட்டுட்டாங்களா தொடலையா அப்படிங்கிறதையும் நம்ம க இது பண்ணி ஆகணும். இப்போ இந்த சைட்டில் வந்து புக் வேல்யூங்கிறது அஃபிஷியலாக ஆனுவல் ரிசல்ட்டில் ரிப்போர்ட்டில் வரக்கூடிய புக் வேல்யூ தான் இவங்க அப்டேட் பண்ணுவாங்க. குவார்டர்லி ரிப்போர்ட்டில் அந்த கம்பெனி புக் வேல்யூ அப்டேட் பண்ணாத வரைக்கும் இது அப்டேட் பண்ண மாட்டாங்க. அஃபிஷியல் ரெக்கார்ட் மாத்திரம் தான் பண்ணுவாங்க. இப்போ நான் ஸ்க்ரீனர் டாட் இன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவங்க கரெக்டாக அப்பைக்கப்போ பண்ணிடுவாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு புக் வேல்யூ இருக்குது. ட்ரேடிங் வியூவில் நான் செக் பண்ணிட்டேன், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற புக் வேல்யூ இருக்குது. இப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற புக் வேல்யூ நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அஞ்சால் மல்டிபிள் பண்ணினோம்னா நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற லெவலில் இருக்குது. இதை நம்ம மனசில் வச்சுக்கிறோம். புக் வேல்யூக்கு புக் வேல்யூ நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான அஞ்சுங்கிற லெவலுக்கு ஏறுறதுக்கு நாலாயிரத்தி எழுநூறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரே வருஷத்தில் ஏறுமா ரெண்டு வருஷத்தில் ஏறுமாலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அப்போ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது இதை கன்சிடர் பண்ணுறது, இப்படி கன்சிடர் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல இபிஎஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, சர்ப்ரைஸ் எல்லாம் போட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் வந்து இப்போ வந்து ஆக்சுவலாக ப்ரீவியஸ் இயர் இபிஎஸோட சேர்த்து five point eight percent X வந்து க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி வந்ததுனாக்க லோ வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டாவும் ஆவரேஜ் நூற்றி தொண்ணூற்றி மூணாவும் ஹை வந்து இரநூத்தி ஆறாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எஸ்டி எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து பார்த்தோம்னா ஷிப்பிங் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. இவங்க பேசஞ்சர் ஷிப்பிங்லாம் ஓட்டுறதுல ஒன்லி ஃபார் ஆயில்ஸ் அண்டு கேஸுக்கு தான் ஓட்டுறாங்க, ENERGY க்கு தான் ஓட்டுறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்க பேசஞ்சர் வேறு கார்கோலாம் எடுக்கிறாங்களாங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. இப்போ இவங்க வந்து எண்பத்தோரு பர்சன்ட் வந்து இதுக்கு ஷிப்பிங்காகவும் ஆஃப் ஷோரில் வந்து பத்தொம்போது பர்சன்ட்டாகவும் இருக்குது. ப்ராஃபிட் ரேஷியோ பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஓரு பர்சன்ட்டு, நைன்டி ஒன் பாயிண்ட் எயிட்டுன்னு இது மாதிரி அந்த தங்கத்துக்கு போடுவாங்க நைன்டி ஒன் கேடிஎம் மாதிரி போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? கேடிஎம் மாதிரி நைன்டி ஒன் பாயிண்ட் எயிட் வந்து பார்த்தோம்னாக்க ஷிப்பிங் ப்ராஃபிட் ப்ராஃபிட் வந்து ஷிப்பிங்லேருந்து வருமானம் வருது. எயிட் பாயிண்ட் டூ வந்து ஆஃப் ஷோர்லேருந்து வருமானம் வருது. நான் வந்து இவங்களுக்கு வந்து நான் ஆக்சுவலாக கியூ த்ரீ ரிசல்ட் அப்டேட் நான் பண்ணலை, அது நேரம் ஆகிட்டது, அதனால ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ளே ஓடியாந்துட்டேன். இப்போ இது சேர்த்தே பார்த்துடலாம், எல்லாம் ஒரே கணக்காக பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை வந்து பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, ரெவென்யூ எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் கூடியிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, நான் ஒரு தோராயிரமாக சொல்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு இரநூறு கோடி ரூபாய் கிட்டக்க இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால பதினாறு ரூபா ஐம்பது அறுபது பைசா குறைஞ்சிருக்கு இபிஎஸ். இப்போ இபிஎஸ் நாற்பது புள்ளி மூணுங்கிற லெவலில் இருக்கிறான். இபிஎஸ் உடைய நம்ம டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓவராலாக பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த ரெண்டு குவார்ட்டர் தவிர்த்து நம்ம ஓவராலாக பார்த்தோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. இப்போ இவன் போன வருஷத்துலேருந்து செப்டம்பர் டிசம்பர் வந்து பார்த்தோம்னாக்க கொஞ்சம் குறைஞ்சு ஸ்டாக்னேட் ஆக்கிட்டு இருக்கிறான். இப்போ அதே மாதிரி தான் பாருங்கள், ஜூன் மாதத்துக்கு உண்டான அதே லெவலில் செப்டம்பர் மாதம் மெயின்டைன் பண்ணுறான். டிசம்பர் மாதத்துக்கும் அதே வேல்யூ இல்லாட்டி ஒன் ஆர் டூ ருபீஸ் வந்து கம்மியாக எடுக்கிறதுக்கும் இபிஎஸோடது இருக்குது. அப்புறம் திருப்பி மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோமே, அந்த மாதிரி இவன் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு குவார்ட்டருக்கு வந்து இன்க்ரிமெண்ட்ஸ் இன்க்ரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை காமிச்சிடுறான். அந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போ இறங்கி இருக்கிறத வச்சு நம்ம பெரிய பேனிக் போட வேண்டாம். அடுத்ததில் பிடிச்சி விட்டதை பிடிச்சினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபேர் ப்ரைஸுங்கிறது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஹையே வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு போயிட்டு இப்போ கரெக்ஷன் அதுக்கு ஃபேர் ப்ரைஸுக்கு கீழே இருக்கிறான். இது நமக்கு ஒரு அட்வான்டேஜ். இந்த அட்வான்டேஜை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ நான் ரெண்டு குவார்ட்டருக்கான ரிசல்ட் மாத்திரம் தான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். மூணாவது குவார்ட்டருக்கான ரிசல்ட் இபிஎஸோட எஸ்டிமேஷன் நமக்கு பதினஞ்சு வருது. பதினஞ்சு இவன் ப்ராக்டிக்கலாகவே எடுக்கலை, இருந்தாலும் நம்ம பதினஞ்சுன்னு நம்ம போடுறோம். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸோடைய சுழற்சி எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். இப்போ பதினஞ்சு போடலைன்னா இவனுடைய சப்போர்ட் லெவல் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இவன் தான் இன்னும் மேலேயே எந்திரிக்கிறீங்களே, சப்போர்ட் லெவலுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான், சப்போர்ட்டே கிடக்கல. இப்போ பதினஞ்சு நம்ம வந்து மூணாவது குவார்ட்டருக்குடைய ரிசல்ட் போடலை. இந்த குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா நைன் செவன்ட்டி ஃபோர் தான் நமக்கு ரொம்ப குறைஞ்சா நைன் செவன்ட்டி ஃபோர், அதுக்கு கீழே குறைஞ்சாலும் ஐநூறுரூவாய்க்கு கீழே இறங்கிடுவான். ஐநூறுரூவாய்க்கு கீழே இறங்குவானான்னு தெரியல, ஏன்னா புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ இப்போ இந்த நைன் செவன்ட்டி ஃபோர்லேருந்து தான் சுழற்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அப்படியே மேலே ஓடியாந்துக்கிட்டே இருக்கும். அப்படி மேலே ஓடி வர்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இவனோடது பிளாஸ்ட் நம்மளோட இது பிரகாரம் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பதினஞ்சுன்னு நம்ம போடுவோம். நம்ம ரெகுலராக போடக்கூடிய அந்த பிஇ இபிஎஸ் அந்த லெவலில் நம்ம பார்த்தோம்னாக்க அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்துலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்குது. ஆனால் இவன் தான் இன்னும் அந்த இடத்துக்கே வரலையே. அதனால இவனுடைய லெவல் வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு இவன் உடச்சி மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது இதோட மேக்ஸிமம் அதில் ஸ்டார்டிங் பாயிண்டாகவே இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த மாதிரியான ஒரு சூழல் இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு கரெக்டாக வந்து அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருப்பா, இல்லாட்டி கீழே வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கான இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த சூழலில் இந்த ப்ரைஸோட ஆர்கனைசேஷனில் நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய பிளாஸ்ட்னு ஒரு கால்குலேஷன், அது பேர் நான் பிளாஸ்ட்னு வச்சுருக்கிறேன். அந்த கால்குலேஷனில் பார்த்தோம்னாக்க ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது, அதை விட்டா நூற்றி ஐம்பத்தொம்போது, இவ்வளோ புக் வேல்யூ வச்சுட்டு நூறுரூவாய்க்கு வருவானாங்கிற சந்தேகம் தான். இருந்தாலும் நம்ம வரக்கூடாதுங்கிறதுக்கான ரூல் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துக்குவோம். இவன் வந்து ரெண்டு இவனோடது இந்த லெவலை தாண்டி இவன் மேலே போகும்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸோட லெவலாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து இதில் நமக்கு காட்டுது. இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவன் வந்து இப்போ தான் வந்து நம்ம இனிஷியல் ஃபேஸில் வரான். க்ரோத் ஃபேஸில் வந்து பயங்கரமாக மூவ் ஆகி கொண்டு போவாங்க. மெச்சூரிட்டி ஃபேஸில் ஸ்டாக்னேட் ஆகிட்டு சேச்சுரேஷன்ஸ் வந்து ஃபுல் ஃப்ளாட்டாக இறங்கிட்டு இருப்பாங்க. இப்போ இனிஷியல் ஃபேஸில் இருக்கிறான். இந்த இடம்லாம் பஃபர் ஜோன். பஃபர் ஜோன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படுத்து நம்ம கான்ஃபிடென்ட்டு குலைச்சி எடுத்துப்பிடுவாங்க. ஐநூறுக்கு கீழே என்ட்ரி எடுத்திருந்தோம்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பஃபர் ஜோனை போய் உடச்சி இப்போ தான் இனிஷியல் ஃபேஸ்க்குள்ளே வந்திருக்கிறாங்க. இனிஷியல் ஃபேஸ்க்குள்ளே வரும்போது ஒரு ஸ்டெப்பை கடந்து ரெண்டாவது ஸ்டெப் போயிட்டு திருப்பி ஒரு ஸ்டெப்பில் வந்து இவன் வந்து இது பண்ணியிருக்கிறான், சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான இந்த இதில் வந்து ஒரு மூணு ஸ்டெப்பு நாலு ஸ்டெப்பு கடக்கிற வரைக்கும் நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலை உடைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம வந்து கம்பெனி நல்லா இருக்குது, ஃப்யூச்சரில் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இவன் வந்து இதில் வந்து இந்த இனிஷியல் ஃபேஸில் இருக்கக்கூடிய நாலு டைமென்ஷனை நம்ம பார்த்து நாலு ஸ்டெப்பை நம்ம பார்த்துருவோம். அதோட ப்ரைஸ் ரேஞ்சு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில், இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் கண்டிஷனில் நம்ம பார்ப்போம். ப்ரொஜெக்ஷனில் ஆயிரத்தி இரநூத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நாற்பது, இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் லெவல் லேயர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு செகண்ட் லேயர். அது வரைக்கும் தொட்டுட்டு இப்போ திருப்பி இறங்கி இருக்கிறான். இப்போ தேர்ட் லேயர் நம்ம வந்து ஒரு ஷிஃப்ட் எடுத்தான ஒரு ஒரு ஸ்டெப் அப் அப் பண்ணினான்னாக்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அதுக்கப்புறம் ஃபோர்த் ஸ்டெப்பை வந்து அப் பண்ணான்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு. இப்போ இது வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு ஒரு வருஷமாகவும் எடுக்கலாம். இல்லாட்டி இது நல்ல இனிஷியல் ஃபேஸ்க்கு வந்துருச்சு, ரெண்டாவது ஸ்டெப்பு வந்துருச்சு, அதனால அப்படியே ரெண்டாவது ஸ்டெப்பையும் மூணாவது ஸ்டெப்பையும் மூணாவது நாலாவது ஜம்ப் பண்ணி நாலாவதுக்கு நேரடியாக கூட வரலாம். எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். கம்பெனி நல்ல கம்பெனின்னு நம்ம மனசுக்கு பட்டுச்சுனாக்க இந்த இனிஷியல் ஃபேஸில் வந்து கன்ஃபியூஷன்ஸ் வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா லாங் டேர்முக்கு என்றைக்குமே நல்லாயிருக்கும். க்ரோத் ஆஸ்பெக்டில் வந்துருச்சுன்னா சர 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 சரன்னு போயிடும். நமக்கு நேரம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எங்கேயோ போய் நிற்பாங்க. சரி, இப்போயுமே இந்த வருஷமே இனிஷியல் ஃபேஸை கடந்து க்ரோத்துக்குள்ளே என்ட்ரு ஆறான்னாக்க நமக்கு வந்து புக் வேல்யூக்கு உண்டான ப்ரைஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு. இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்று. ஸோ மூ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, மூணாயிரத்தி இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது மூணாயிரத்தி முந்நூற்றி ஒன்று, அதோட மேக்ஸிமம் வந்து மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ இப்போ இது வந்து first resistance point. Second resistance point மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டுக்கும் ஆர் ஒன்றுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு மூணாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆர் டூ லெவல் மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு. ஆர் த்ரீங்கிறது நாலாயிரத்தி அறநூற்றி பதினொன்னுலேருந்து ஐயாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. ஆர் த்ரீக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு நாலாயிரத்தி நானூற்றி நாலு. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய ட்ரெண்டோட லெவலை பேஸ் பண்ணி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ புக் வேல்யூக்கு வந்து போகிறானா, அது இப்போ போகிறானா, அடுத்த வருஷம் போகிறானா, சப்சிக்வெண்ட்டு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு போகிறானாங்கிறத பார்க்குறோம். ஸோ ஃப்யூச்சர் பொட்டன்ஷியல் இருக்குன்னு நம்ம எனக்கு படுது, ஒவ்வொரு நம்மளுடைய ஒவ்வொருத்தர் மனசுலையும் பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல கம்பெனி தான். இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.